வணக்கம் நண்பர்களே, துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். துளாராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே வாழ்க்கையில பல சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அண்ணன் தம்பி உறவா இருக்கட்டும், குடும்ப உறவு, அப்பா மகன் உறவா இருக்கட்டும், எல்லா வகையிலும் கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்க எந்த மாதிரி செயல்படணும், எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துளாராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணாதிசயம் எப்படி, நீங்க வாழ்க்கையில எந்த மாதிரி பலனை எல்லாமே பெற்றிருப்பீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டா உங்க குடும்ப வாழ்வுங்கிறதும் ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் என்ன மாதிரி வலுவடைய செய்ய முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். துளாராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். துளாராசியில சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல அடி வயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. இது ஒரு சுபராசின்னு சொல்லலாம். அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானா அமைஞ்சிருக்கிறதால எல்லாத்த விடவும் அழகு நிறைஞ்சவங்களாகவும் திறமைசாலிங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதாலோ என்னவோ எல்லா கலைகளும் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவங்களாகவும் கலைகள்ல ஒரு ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஆடை அணிகலன்கள் இது எல்லாமே நீங்க அணியிறதுல ஒரு விருப்பங்கிறது இருக்கும். எப்போதும் சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. சிரிக்கிறப்ப பெரும்பாலானவங்களுக்கு அழகா குழி விழக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீதி தேவன் சொல்லக்கூடிய வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமடைஞ்சு இருக்கிறதால இந்த துளாராசி அன்புகள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. துளாராசி அன்புகள் எந்த அளவுக்கு நீங்க நீதி நேர்மையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்படையும். துளாராசி அன்புகளுக்கு இந்த நீதி நேர்மை தவறு செயல்படக்கூடிய எண்ணங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்காது. அப்படியே இருந்தாலுமே அது உங்களுக்கு ஒத்து வராது. இதை நீங்க கவனத்துல எடுத்துட்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்க நேர்மையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்ப வாழ்க்கை அற்புதமா அமையும். துளாராசி அன்புகள் எப்போதுமே கொஞ்சம் வீட்டு நிர்வாகங்கிறது சரிவர செய்ய முடியாது. இருந்தாலும் நாட்டு நிர்வாகத்துல திறமை பெற்றிருக்கக்கூடியவங்க. சின்னவங்க பெரியவங்க வயசு வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரு மனிதநேயத்தோட பழக தெரிஞ்சவங்க. அதுவுமே பெரியவங்க கிட்ட ஒரு மேலாண்மையான பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். சின்ன வயசுல சின்ன சின்ன கண்டை ஏற்பட்டிருந்தாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மூக்கு மூலியமா அழகா தோற்றளிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு உதடுகள் அழகா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். துலா ராசியில பிறந்தவங்களுக்கு நேர்மையா இருக்கவே எப்பயுமே விரும்புவாங்க. அதே மாதிரிதான் மத்தவங்களும் நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய பார்வைக்கு யாராவது நீதி நேர்மை கட்டுப்பட்டு இல்லாம நேர்மையா செயல்படலனா இவங்களுக்கு அதிகப்படியான ஆத்திரங்கிறது வரும். தராசு எவ்வளவு சின்னதா இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போடுதோ அந்த மாதிரி மத்தவங்கள எளிதா துல்லியமா எடை போட தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம்.
எந்த சூழ்நிலையும் சந்தோஷமான மனநிலையுமே கொண்டிருப்பாங்க. அப்படியே ஒரு சின்ன துக்கமே ஏற்பட்டாலும் ஒரு சில நொடிகள்ல தான் அதை கடந்து வரக்கூடிய காலகட்டம் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். அதாவது சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு அனுபவிக்க தெரியாத வயசுலயே பல கஷ்டங்கள், குடும்ப பாரம் இதெல்லாமே சுமக்க தெரிஞ்ச துளாராசி அன்பர்களுக்கு பிற்பகுதி வாழ்க்கைங்கிறது சிறப்பாக அமையும். இதனால குடும்பத்தை எப்படி நடத்துறதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அற்புதமாவே இருக்கும். துலா ராசிக்கு ரெண்டுக்கு ஏழுக்கு அதிபதியா செவ்வாய் வரதால மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுவாங்க. பொய் சொன்னாலுமே பொருந்து சொல்ல தெரியாத ராசின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்பு எப்போதுமே இவங்க வாழ்க்கையில ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரங்கிறதால மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய குணங்கிறது இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்க அறிவுரையாலே மத்தவங்களை திருத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில் அமையும். மத்தவங்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாத்தணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். வாக்கு சாதுரை நிறைந்திருக்கிறதால இவங்க கிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது ஆகாத காரியம். பொருளாதாரம் பார்க்குறப்ப துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு மூன்று மாதம் நல்ல வருமானம் இருந்தா ஒரு மூன்று மாதம் ஒரு சுமாரான வருமானம் தான் இருக்கும். துலா ராசியில பிறந்தவங்களுக்கு பண வரவு ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லலாம். அதாவது கையில பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவு அதுக்கு பின்னாடியே வருஷ கட்டி நிற்கும். குடும்ப பொறுப்பு அதிகமா இருக்கிறதால சேமிக்க முடியாமலே இருக்கும். துலா ராசி அன்பர்கள் எப்போதும் தன்னோட குடும்பத்துக்காக, உற்றார் உறவினர்களுக்காக பாடுபடக்கூடியவங்கன்னு சொல்லலாம். என்னதான் இவங்க மற்றவங்களுக்காக பாடுபட்டாலும் இவங்களுக்கு உதவி செய்ய தான் யாருமே இருக்கிறதில்ல. துலா ராசி அன்பர்கள் எப்போதும் தனக்காகன்னு என்னைக்கு வாழ ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்படையும். அதே மாதிரி தன்னோட வாழ்க்கைக்காக சேமிக்கக்கூடிய பழக்கம் இவங்களுக்கு இருந்தா இவங்க வாழ்க்கை மேலுமே சிறப்படையும். நடுத்தர வயசு வரைக்குமே இவங்க வாழ்க்கையில ஒரு சில போராட்டங்கள் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்கும். சின்ன சின்ன வயசுல ஒரு விபத்தாக இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன கண்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இவங்க பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. பொதுவாகவே பொதுநல சேவைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே ஈடுபாடு இருக்கும். சுக்கிரனோட ஆதிக்கத்துல துளாராசி வர்றதால பெரும் செல்வத்தை சேர்க்கணும், தன்னோட சந்ததிக்காக சேர்த்தணுங்கிற எண்ணம் எல்லாமே இவங்க மனசுல இருக்கும். அதுக்காகவே இவங்க பாடுபடவும் செய்வாங்க. அதே மாதிரி செல்வம் பெறக்கூடிய வாய்ப்பு, தெய்வீக அருள் பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்கக்கூடிய ரெண்டே விஷயம் என்னன்னா முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் தான். கூடவே பெருமாள் வழிபாடை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்வுல அற்புதமான பலனை எல்லாமே நீங்க பெற முடியும். பொதுவாகவே துளாராசி அன்பர்கள் மற்றவங்களை ஏமாத்தலாங்கிற எண்ணம் இவங்க மனசுல இருக்கவே இருக்காது. அப்படியுமே ஒரு சில வாய்ப்புகள் வந்தாலுமே அதை நீங்க ஏத்துக்காதீங்க. துளாராசி அன்பர்கள் எப்பவுமே நேர்மையா செயல்பட்டா மட்டும்தான் உங்க வாழ்வு சிறப்படையும். தப்பி தவறி கூட இந்த மாதிரியான எண்ணம் உங்க மனசுல ஏற்பட்டாலுமே பல பாதிப்புகள் சந்திக்க வேண்டியதா இருக்கும். இது எல்லாமே கவனத்தில் எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம், இது எல்லாமே நீங்க கொஞ்சம் எப்போதுமே வெளியில சொல்லக்கூடாது. இது எல்லாமே உங்களுக்கு சில நேரங்களில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி துலா ராசிக்காரங்களுக்கு நிறைய திறமை இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை சுலபமா சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கிறதால நீங்க வாழ்க்கையில எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. தொழில் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு எப்படி தீர்வு காண்றங்கிற எண்ணம் எல்லாமே உங்க மனசுக்குள்ளேயே தான் இருக்குது. மிகப்பெரிய நஷ்டங்கள் இருந்தாலுமே நீங்க அதை சவாலை நினைச்சு சந்திச்சு அதுல இருந்து மீண்டு வந்துருவீங்க. சில நேரங்களில் மருத்துவ ரீதியாக மட்டும்தான் உங்களுக்கு அடிக்கடி செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க உடல் ரீதியாகவும் சரி மருத்துவ ரீதியாகவும் சரி எப்போதுமே எச்சரிக்கை செயல்பட்டு வாங்க.
ஆரோக்கியமான உணவும் உடலும் நீரேற்றமும் வச்சிருந்ததாவே துளாராசி அன்பர்களுக்கு எந்த நோய் பாதிப்பும் ஏற்படாது. தொடர்ந்து துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அதுல நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த தடைகள் ஏற்பட்டிருந்தாலுமே அதை வெற்றிகரமாக செயலாற்றிருப்பீங்க. இனிமே உங்களுக்கு தொடர்ந்து பல வெற்றிகள் தொழில் வாழ்க்கையில கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா இது வரைக்கும் நிலவிட்டு இருந்த கடன் பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கத்தை எப்போதுமே வச்சிருக்க பாருங்க. இதனால ஒரு சிறந்த அடித்தளங்கிறது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில ஒரு புதிய உச்சத்தை தொடக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் துளாராசி அன்புகள் நேர்மறையா சிந்திக்கிறது அவசியம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனாலதான் நீங்க நேர்மறையா சிந்திக்க பாருங்க. இது எல்லாமே நடக்கும், இது எல்லாமே நல்லதா முடியும், இந்த மாதிரியான சிந்தனை எல்லாமே உங்க மனசுல இருக்கிறது நல்லது. இந்த மாதம் மட்டும் இல்ல, இந்த ஆண்டு முழுவதுமே பல சாதனைகளை குவிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னே துளாராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். சரியான திட்டங்களோட சரியான யூகங்களோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமே வெற்றி அடையும். அதனால மனம் தளராம பாடுபடுங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றிங்கிறத நம்புங்க. அதே மாதிரி கடந்த சில வருஷமாவே கடுமையான கஷ்டத்துல இருந்துட்டு வந்திருப்பீங்க. வேலையிலேயா இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும், கடுமையான கஷ்டம், மனசுல எப்பயுமே ஒரு மன வலியோடு இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். மனம் தளராம நீங்க செயல்பட்டு வாங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலும் ஒரு நல்ல தீர்க்கமான நல்ல சிந்தனையோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நல்லது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியங்களா இருந்தா அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் வாரிசு இல்லையே, மடியில தவளை ஒரு மழலை இல்லையேங்கிற ஏக்கம் நிறைய தம்பதிகளுக்கு இருந்திருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இது அற்புதமான மாதம்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு இருக்கிற மாதிரி நீங்க உணர்ந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை நீங்க வழிபாடு செய்யறதும் சஷ்டி விரதம் கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி கற்பரட்சாம்பிகை கோவிலுக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி மனசார அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது இனி உங்களுக்கு படிப்படியா குறைய போகுது. தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. ப்ரமோஷன் கிடைக்கும், கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. ஆனாலும் ஒரு சில நேரங்களில் உடல் ரீதியாக கொஞ்சம் தலைவலி மாதிரியான பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு வாங்க. மொத்தத்துல துளாராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களிலிருந்தே நீங்க ஒரு உயர்வு அடையக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல சூரியன் நிக்கிறதால பாகிஸ்தான் உங்களுக்கு இப்ப வலுப்பெற்று இருக்குது. இதனால நீங்க நினைக்கிறது எல்லாமே நிறைவேறும். உங்க குடும்பத்து மேல இது வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், உற்றார் உறவினர்களா இருக்கட்டும், ஒரு பொறாமை கண் கொண்டு தான் பார்த்திருப்பாங்க. துளாராசி அன்பர்களை எப்படியாவது இந்த இடத்துல இருந்து நீக்கணுங்கிற மாதிரியான எண்ணம் தான் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க இருந்திருப்பாங்க. கூட பழகக்கூடிய நண்பரா இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு இருக்கிற மாதிரிதான சூழ்நிலை இருந்திருப்பாங்க.
ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே எல்லா கண் திருஷ்டியும் நீங்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு தெரியாமலே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாமே நீங்க போகுது. வெற்றி, புகழ், செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்க போகுது. வீட்டிலையும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி லட்சுமி கடாட்சம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். லட்சுமி கடாட்சம் மேலும் கிடைக்க நீங்க தொடர்ந்து லட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்பவுமே அற்புதமானது. இதனால மேலுமே உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் இனிமையா பேசி பழகிட்டு வாங்க. அதனால உங்களுக்கு நல்ல பலன்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டு வாங்க. இருந்தாலும் உங்களுக்கு சுமூகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எல்லாமே நல்லதாக தான் அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்க திறமையால ஒரு நல்ல பேர் பெற போறீங்க. கொஞ்சம் வயசுல இருக்கக்கூடியவங்க, அதாவது வயோதிகர்களா இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் எடுத்துக்கிட்டு வாங்க. அதாவது கொஞ்சம் சொத்து ரீதியா இந்த நேரங்கள்ல கொஞ்சம் நீங்க மற்றவங்க ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதாவது மருமகன் ரீதியில் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் உங்க சொத்து மாதிரியான விஷயங்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து இந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வாங்க. வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீதிமன்ற வழக்கு, வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தா எதிர்பாராத ஒரு நல்ல செய்திங்கிறது கிடைக்கும். தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமையும். ஆன்மீக தலங்களுக்கு போகலாங்கிற மாதிரியான எண்ணம் உங்க மனசுல எல்லாம் இருக்கும். அது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். மொத்தத்துல துளாராசி அன்புகளுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய மாதம். தந்தை ரீதியா, அதாவது தந்தைக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்க தந்தைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது சாதகமான காலகட்டம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, வாராகி அம்மன் வழிபாடை நீங்க கடைபிடிச்சிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.